திமுகவின் கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு சத்துணவு ஊழியர்கள் கூட நியமிக்கப்படவில்லை என மதுராந்தகம் தொகுதி அதிமுக MLA மரகதம் குமரவேல் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக நலத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அவர், சத்துணவு மையங்களில் பணியாற்றும் சமையலர்களுக்கு சிறப்பு கால முறை ஊதியம் அளிக்க அரசு முன்வர வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் குழந்தைகள், மாணவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டிய அதிமுக உறுப்பினர் மரகதம் குமரவேல், மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளதாகவும் கூறினார்.
4 வருடம் கழித்து இப்பொழுது அங்கன்வாடி பணியாளர்களுக்கான காலியிடங்களை நிரப்புவதாக அரசு அறிவித்திருக்கின்றது. மிகவும் மகிழ்ச்சி. 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் அவர்களுக்கு தொகுப்பூதியதாக மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அண்மையில் அரசு அறிவித்திருந்தது. ஓராண்டு பணிக்கு பின்னர் சிறப்பு கால முறை ஊதியத்தில் அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்துணவு ஊழியர்களுக்கு அளிக்கப்படும் சிறப்பு கால முறை ஊதியம் என்பதே மிக குறைவான சம்பளம். புதிதாக நியமிக்கப்படும் சத்துணவு ஊழியர்களுக்கு முதல் ஓராண்டுக்கு மாதம் 3000 ரூபாய் தொகுப்பூதியம் என்பதை மாற்றி தற்போதுள்ள சிறப்பு காலமுறை ஊதியத்தினை அளிக்க இந்த அரசு முன்வருமா என்பதனை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன். மதுராந்தகம் நகராட்சியில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனையில் உள்ள கட்டிடங்கள் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக மிகவும் சேதமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. எனவே மருத்துவர்கள் மருத்துவ உபகரண தேவையை பூர்த்தி செய்வதற்கு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.